ஒரு பால்கோவாவை எப்படி சுவைச்சு சாப்பிடணும்னு கூட பழகி கொடுத்தாங்க. ஒரே சமயத்தில் அவர்னால சிறுமியாகவும் இருக்க முடியும். இசங்களை பற்றி சொல்லும் போது
நான் பேச நினைப்பதெல்லாம்.
எங்கள் அன்பு அம்மா தோழர் ஆர். நீலா அவர்களின் அழைப்பை ஏற்று இந்த விழாவுக்கு வருகை தந்து விழா பேருரையாற்றி அமர்ந்திருக்கும் மாண்புமிகு அமைச்சர் திரு மெய்யநாதன் அவர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆளுமைகளுக்கும், அரங்கை நிறைத்து கொண்டிருக்கிற என் நண்பர்களுக்கும் இலக்கிய அன்பர்களுக்கும் என் இனிய மாலை வணக்கம். தோழர் ஸ்டாலின் பேசும்போது சொன்னார், நீலா அவர்களை பார்த்தா எங்களுக்கு எப்பவுமே பிரமிப்பாக இருக்கும், அதே நேரத்தில் வியப்பாகவும் இருக்கும் அப்படின்னு. அதே ஒரு எண்ணம் தான் எங்களுக்கும். பரம்பு தமிழ் சங்கத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 40,000 உறுப்பினர்களுக்கு தோழர் நீலா அவர்களை கண்டால் எப்போதும் பெரும் வியப்பும் ஆச்சரியம்தான். ஏன்னா ஒரே நேரத்தில் ஒருத்தர் எப்படி பெரும் பேராசிரியராகவும் ஒரு சிறு குழந்தையாகவும் இருக்க முடியும் என்கிற ஆச்சரியம்தான் தோழர் நீலாவை பார்க்கும் பொழுது. இசங்களின் நாட்டியத்தை பற்றி தோழர் பேச சொன்னாங்க. இன்னும் எனக்கு புத்தகம் வந்து சேரலை, ஆனாலும் கூட ஒரு இது ஒப்பிட்டு பேசலாம். ஏன்னா தோழர் நீலாவை சந்திப்பதற்கு முன்பு வரை இசம்னா நம்மளுக்கு கம்யூனிசம், சோசலிசம் அதுதான் தெரியும். தோழர் நீலாவை சந்தித்ததுக்கு பிறகு அவங்க நிறைய சொன்னாங்க, Nazism, Fordism, modernism, post modernism, இதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சதே கிடையாது. ஏன்னா நாங்கள் ஒரு நல்ல வாசகராக இருந்த போதிலும் கூட புத்தகங்கள் வாசிப்போம், அதை பற்றி சிலாகிச்சு பேசுவோம், ஆனால் இசங்களை பற்றி எதுவுமே தெரியாது. அப்படி எங்களுக்கு இசங்களை கற்பித்த பேராசிரியர் நீலா அவர்கள் தான். அந்த இசங்களை கற்பித்த பேராசிரியர் நீலா தான் நேற்று மாலை நான் புதுக்கோட்டைக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு பால்கோவாவை எப்படி சுவைச்சு சாப்பிடணும்னு கூட பழகி கொடுத்தாங்க. இசங்களை பற்றி சொல்லும்போது பேராசிரியராக இருந்தவர் நேற்று மாலை வந்தேன், என்னை வரவேற்றார். அந்த மகாராஜா பேக்கரியை கூட்டு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய நண்பருக்கு என்னை அறிமுகம் செய்தார். ஒரு அழகான ஒரு இனிப்பு கொடுத்தார், ரசகுல்லாவும் பால்கோவாவும் சேர்ந்த இனிப்பு. நானும் நல்லா பசியில் இருந்தேன், டக்கு டக்குன்னு சாப்பிட்டுட்டேன் நான். அப்புறம் சொல்கிறாங்க, இவங்க ஒரு சிறு வில்லில் எடுத்து வாயில் போட்டுட்டு பாக்கி அப்படியே வச்சுக்கிட்டாங்க. நான் கேட்டேன், என்ன தோழர் இது பேரம்பேத்திகளுக்கு எதுவும் கொண்டு போகிறீங்களா அப்படின்னு. ஐயோ, ஸ்வீட்டை வந்து நான் யாருக்குமே கொடுக்க மாட்டேங்க, பேரம்பேத்தி எதை வேணாலும் கொடுத்துருவேன், என் சொத்தை கூட கொடுத்துருவேன், ஆனால் ஸ்வீட்டை கொடுக்க மாட்டேன். அந்த ஸ்வீட்டை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக சொல்லி கொடுத்தாங்க. அப்போது இசங்களை பற்றி நம்மளை கற்பிக்கும் போது ஒரு பேராசிரியராக இருந்தவங்க ஒரு பால்கோவாவை சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுக்கும்போது ஒரு சின்ன சிறுமியாக மாறி போயிடுறாங்க. அது மாதிரி தான் அவர் ஒவ்வொரு விஷயத்திலும் கூட ஒரு சிறுமியின் பார்வையும் இருக்கும், ஒரு பேராசிரியரின் பார்வையும் இருக்கும். போலவே வேள்பாரியை வாசித்து விட்டு கிட்டத்தட்ட ஒரு 40,000 வாசகர்கள் வேள்பாரிக்கு உலகெங்கும் அண்டார்டிகா கண்டத்தை தவிர மீதம் இருக்கிற அனைத்து கண்டங்களிலும் வாசகர்கள் உண்டு. அப்படி வாசகர்கள் ஒருங்கிணைந்து ஒரு அமைப்பாக திரளும் போது எங்களுக்கு எந்த ஒரு அனுபவமே கிடையாது. ஏன்னா நாங்களும் ஒரு சாதாரண வாசகர்கள் தான். புத்தகம் வாசிப்பதை தாண்டி ஒரு மிகப்பெரிய அனுபவம் எங்களுக்கு கிடையாது. ஒரு கலா அனுபவமோ அல்லது ஒரு செயல்பாட்டு அனுபவமோ அல்லது ஒரு படைப்பை உருவாக்கிய அனுபவம் எதுவுமே கிடையாது. ஆனால் ஒரு அமைப்பாக திரண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 40,000 பேர் அமைப்பாக திரண்டிருக்கிறோம். இது பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக மாற்ற வேண்டும் என்று வந்த பொழுது பரம்பு தமிழ்ச் சங்கம் என்ற ஒரு அமைப்பு உருவானது. இதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அது என்ன பண்ணணுன்னே தெரியல எங்களுக்கு. அப்போ தான் தோழர் வந்து ஒரு சங்கம் எப்படி இருக்கணும், அந்த சங்கத்தோட செயல்பாடு எப்படி இருக்கணும், நீங்கள்லாம் எப்படி செயல்படணும் அப்படின்னு ஒரு சங்கத்துக்கான ஒரு பைலாவை, பரம்பு தமிழ் சங்கத்துக்கான விதிமுறைகளையும் சட்டத்திட்டங்களையும் ஒரு பைலாவையும் உருவாக்கி தந்தவரே எங்கள் தோழர் நீலா அவர்கள் தான். இப்படி எல்லா விதத்திலும் எங்களுக்கு வழிகாட்டியாகவும் இருப்பாங்க. ரொம்ப பெரிய விஷயங்களை பேசி அவங்களும் களைப்பாகி நாங்களும் களைப்படைந்த பிறகு அடுத்த கணமே ஒரு சிறுமியாக மாறி எங்களை குதூகலப்படுத்துவார். ஒரே சமயத்தில் அவர்னால சிறுமியாகவும் இருக்க முடியும், பேராசிரியையாகவும் இருக்க முடியும். எப்போ பார்த்தாலும் வியப்பு தான் எங்களுக்கு. ஏன்னா அமைச்சர் அவங்க சொன்னாங்க இல்லையா, தோழர் வந்து பயணத்திலே இருப்பாங்க அப்படின்னு. எப்படி இவங்க இவ்வளோ பயணம் பண்ணுறாங்க? பயணம் போயிட்டு வந்து அடுத்த நொடியே அதை பதிவாகவும் போடுவாங்க. முகநூல்லையும் சரி, அதை நூலாக்குவாங்க. இப்படி களத்துலையும் சரி, இலக்கிய உலகிலும் சரி, தொடர்ந்து களைப்பில்லாமல் அவங்க வந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதை எங்களுக்கு நாங்கள் கேட்போம், என்ன தோழர் எப்படி இதெல்லாம் உங்களால் முடியுது அப்படின்னா, மனசு இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு இதெல்லாமே கற்றுக் கொடுத்தது தோழர் நீலா அவர்கள் தான். அவர் எனக்கு அறிமுகம் ஆவதற்கு முன்பு வரை நான் ஒரு இந்த திருப்பதி வாசகன் என்பவன் ஒரு சாதாரண வாசகன், ஒரு தொழில் முனைவோன், அவ்வளவுதான். ஆனால் இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க நடைபெற்று கொண்டிருக்கிற இலக்கிய கூட்டங்களும் சரி அல்லது மிகப்பெரிய கூட்டங்களும் சரி, இந்த பங்கேற்று பேசக்கூடிய ஆளுமையை வளர்த்து விட்டது தோழர் நீலா அவர் தான். அதனால தான் நாங்கள் வந்து தமுஎகச அமைப்பில் இருந்தாலும் கூட அனைவரும் தோழர் என்று அழைத்தாலும் கூட என்னால் அவரை தோழர் என்று மட்டுமே அழைத்து விட முடியாது. அதனால் எப்போதும் மிகுந்த மரியாதையோடு அம்மா தோழர் என்று தான் அழைப்பேன். ஒரு வாசகனாக இருந்த என்னை ஒரு படைப்பாளியாக மாற்றி அழகு பார்த்திருக்கிறார், ஒரு கவிஞராக்கி இருக்கிறார், கதாசிரியராக்கி இருக்கிறார், மேடையில் ஏறி பேசும் அளவிற்கு கற்பித்தும் இருக்கிறார்.
இது பரம்பு தமிழ் சங்கத்தில் இருந்து வந்திருக்கக்கூடிய நான் ஒரு உதாரணம் மட்டுமே. என்னை போல பல நூற்றுக்கணக்கான ஆளுமைகளை பரம்பு தமிழ் சங்கத்திலேயே உருவாக்கியிருக்கிறார் கடந்த 6 ஆண்டுகளில். 6 ஆண்டுகளில் இத்தனை பேச்சாளர்களையும் படைப்பாளர்களையும் உருவாக்கினார் என்றால் தமுஎகசாவில் கடந்த 33 வருடங்களாக செயலாற்றி வரும் தோழர் நீலா அவர்கள் எத்தனை பேரை உருவாக்கியிருப்பார் என்று என்னால் எண்ணி பார்க்க முடிகிறது. எங்களுக்கு எப்போதுமே வியப்பு, தூரத்திலிருந்து ரசிச்சுட்டே இருப்போம். இங்கே உள்ளூரில் வந்து பார்த்ததுக்கு அப்புறமும் கூட அவர் மீதான பிரமிப்பு எனக்கு இன்னும் அதிகமாகவே தான் போய் கொண்டிருக்கிறது. உள்ளூர் மக்களாலும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு தலைவராகவும் படைப்பாளியாகவும் கள செயல்பாட்டாளராகவும் திகழ்கிறார் தோழர் நீலா. இன்னும் இது போன்ற பல புத்தகங்களை எங்களுக்கு தர வேண்டும், இந்த சமூகத்துக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தேக்கன் அவர்களே.